கொடுக்கல் வாங்கல் சமநிலைக்கு வரும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி உண்டாகும். செய்தொழில் ஏற்றமாகும். வியாபாரம் மேன்மையடையும். தொழில் சிறக்கும். இதெல்லாமே நடக்க போகுது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அல்லது ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாமே நடக்கும். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். வேலை மாற்றல் சொல்கிறோம் இல்லையா, அது நடக்கும். அதை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மாதிரிலாம் இந்த மேஷராசிக்காரர்கள் நடக்க போகுது. இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே தான் நடக்கப் போகிறது. கெடு பலன்கள் அவ்வளவாக நடக்கப் போவது இல்லை. எது எப்படி இருந்தாலும் குடும்பத்தில் அனைவருடைய ஆதரவும் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது ரெண்டையும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை வரப்போறது இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி வழிபட வேண்டும்.